Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது கெய்ன்ஸ் டெக்னாலஜி இந்தியா. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இந்த ஸ்டாக்கை எடுத்து இப்ப பேசுவோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ஸ்டார்ங்கிற கிளாசிபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஏழாயிரத்தி அறுபத்தி எட்டுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். சப்சிக்வெண்டா இபிஎஸ், ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ இதெல்லாம் குரோத்துக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொன்னாக்க இது பெரிய கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்ப ஃபேட் ட்ரெண்ட்ல நியூஸ் பேஸ் ஃபேட் ட்ரெண்ட்ல ஏறி இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க அதோட இம்பாக்ட் முடிஞ்சதுக்கு பிறகும் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரிஸ்க் எல்லாத்தையும் நம்ம வந்து மனசுல வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல பத்தொன்பது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பத்து பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஆறு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து குரோத் இருக்கு, ஆனா நெக நூத்தி முப்பத்தி நாலு பர்சன்ட்டுக்கு நெகட்டிவா போயிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாசம் ஆனுவல் ரிப்போர்ட்ல நெட் கேஷ் ஃப்ளோ பத்தொன்பது பிளஸ்ல இருந்தது. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட்ல மைனஸ் ஆறு புள்ளி அஞ்சுன்னு போயிருக்கு. அதே சமயத்துல நம்ம இங்க கவனிக்க வேண்டியது இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி மைனஸ் வர்றதுக்கு நம்ம வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ்ல இருக்கு. இருநூத்தி அறுபத்தி எட்டு பர்சன்ட் பாசிட்டிவா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, குரோத் ஆயிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மைனஸ் நாற்பத்தி ஒண்ணுன்னு இருந்தது, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எழுபதுன்னு பாசிட்டிவா இருக்கு. இப்ப இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். ஃபோர்த் இது ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கான்னாக்க ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பயங்கர லெவல்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுன்னு இருந்த ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட்ல ரெண்டாயிரத்தி நானூறு கோடிக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். ஆனுவல் ரிசல்ட்ல net profit year on year தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே காலகட்டத்துக்கு ரெவென்யூ அறுபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இப்ப இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின்ங்கிறது பதிமூணு இருக்கு. எபிடா மார்ஜின் பதினாறு புள்ளி ஆறு இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பத்து புள்ளி அஞ்சு இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் ஆவரேஜா இருக்கு. எபிடா நல்லா ஹையா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் மாடரேட்டா இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து பிளஸ் பாயிண்ட்ல இருக்கு. இருந்தாலும் இவங்களோட இபிஎஸ் உடைய லெவல் முப்பது புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது பதினோரு ரூபா கூட தான். க்ரோத் ஆஸ்பெக்ட்ல தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பெர்சன்ட்டுக்கு கிட்டக்க கூடி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்டா இதே க்ரோத் ட்ரெண்ட்ல இருந்தது அப்படின்னு சொன்னாக்க இப்ப ஏறி இருக்கிறது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்ஷன், சின்ன சின்ன கரெக்ஷன் வந்துட்டு வந்துட்டு மேல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல நமக்கு குறைஞ்சது டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து மாஸ் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த ரிஸ்கை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இவனுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ நெகட்டிவ்ல இருக்கு. இந்த கேஷ் சைக்கிள்ல ஃபுல்லாவே வந்து இந்த த்ரீ இயர்ஸ்ல தான் fifty nine percent free cash flow பாசிட்டிவா, அதாவது கிரீன்ல இருக்கு. ஆனா நெகட்டிவ் தான், மைனஸ் பெரிய லெவல்ல இருந்தது. இப்ப வந்து குறைஞ்சுக்கிட்டே வந்திருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம் த்ரீ இயர்ஸை கம்பேர் பண்ணும்போது. அதே சமயத்துல ஃபைவ் இயர்ஸ் வரும்போது நெகட்டிவா இருக்கு, நெகட்டிவ் எயிட்டி எயிட் பர்சன்ட் இருக்கு, அதுவும் நம்ம பார்க்கிறோம். ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதுனால இது வந்து நம்ம வந்து தவிர்க்க முடியாததுங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட கரண்ட் இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்களோட எக்ஸ்பெக்ட் பண்றது அறுபத்தி ஆறு percent financial year two thousand twenty ஃபைவ்க்கு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஐம்பது புள்ளி மூணாவும் ஹை எஸ்டிமேஷன் ஐம்பத்தி அஞ்சுக்காகவும் வாய்ப்புகள் இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்ன எதிர்பார்க்கிறாங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்த்துடலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இபிஎஸ் உடைய லெவல் இபிஎஸ் உடைய லெவல் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பதுங்கிறது ஆவரேஜ் எஸ்டிமேஷனா இருக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஸ்டிமேஷனை காட்டிலும் பத்தொன்பது ரூபா கூட. இப்ப கரண்டா வந்து கரண்ட் குவார்டருக்கு என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா பதினாலு இபிஎஸ் வந்து பதினாலு ஆவரேஜ் எஸ்டிமேஷனா இருக்கு. ஃபோர்த் கமிங் ஃபோர்த் குவார்டருக்கு இருபதுங்கிறது ஆவரேஜ் எஸ்டிமேஷனா இருக்கு. இது எல்லாமே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல போய்கிட்டு இருக்கு. இது நம்மளோட இதுல வந்து குரோத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நம்புறதுக்கு இடம் இருக்கு. ஆனா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன்ங்கிறதுனால இதுல எங்க சொ சொதப்பினாலும் சரி அது ட்ரெண்ட் கரெக்ஷனுக்கு வர்றதுக்கு கரெக்ஷன் வந்து கொஞ்சம் பெரிய லெவல்ல அட்ஜஸ்ட் ஆகுற லெவல்ல இருக்குங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கிறோம். சப்சிக்வெண்டா டுவெண்ட்டி சிக்ஸுக்கும் இது க்ரோத் ஆஸ்பெக்ட்ல நிறைய இருக்கு. இந்த இதுல டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஹை எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா தொண்ணூத்தி அஞ்சு இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிற ஆனுவல் எஸ்டிமேஷனோட ஹையை காட்டும் நாற்பது ரூபா கூட. இப்படி வந்து இபிஎஸ் தொண்ணூத்தி அஞ்சு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது பெரிய லெவல்ல குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனா ரிஸ்கோட குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்ப இவன் கரண்ட் குவார்டர்ல என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம வந்து குவார்டர்லி ஸ்டேட்மெண்ட்ல நம்ம பார்க்கலாம்.
குவார்டர்லி ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நேர நான் வந்து இபிஎஸ் உடைய செக்ஷனுக்கு வந்துடுறேன். இபிஎஸ் உடைய செக்ஷன்ல இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், மார்ச் மாசத்துக்கு பதிமூணு புள்ளி ஒண்ணுன்னு எடுத்திருந்தது இபிஎஸ். ஃபர்ஸ்ட் குவார்டரான ஜூன் மாசத்துக்கு ஏழு புள்ளி ஒன்பதுன்னு எடுத்துட்டு செப்டம்பர் மாசத்துக்கு ஒன்பது புள்ளி நாலுன்னு எடுத்திருக்கிறான். அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் குவார்டர்ல கீழே இறங்கிட்டு திருப்பி அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான சூழல்ல இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கன் கண்டினியூஸா நமக்கு வந்து இப்ப இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து குவார்டருக்கு இருக்கு. அதுல ஒன்ன கழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒன்பது குவார்டருக்கும் கண்டினியூஸா இன்கிரிமெண்ட் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அடுத்த தடவைக்கு ஃபோர்டீன் ஃபோர்டீன் பதினாலு ரூபாய் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க நெக்ஸ்ட் இப்ப தேர்ட் குவார்டருக்கு. இந்த பதினாலு ரூபாய் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா பதிமூணு இது வந்து ஏழு வெளியில போகுது, ஏழு எக்ஸிட் ஆகுது, பதிமூணு உள்ள வருது. எப்படி போனாலும் கிட்டத்தட்ட ஆறு ரூபா கூட தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்தால் இது நாற்பத்தி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது அடுத்த குவார்டருக்கு பதினாலு எடுத்தாங்கன்னா நாற்பத்தி மூணு டிடிஎம் டிடிஎம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்பவும் குரோத் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இந்த மாதிரி பாசிட்டிவான இதுக்குள்ள எடுத்தாங்கன்னா இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனா ஹை ரிஸ்கோட குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கிறோம். இப்ப நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடியது நெக்ஸ்ட் குவார்டருக்கு பத்துன்னு நமக்கு கிடைக்குது ஆவரேஜ். அப்படி பத்துன்னு வந்ததுன்னா கிட்டத்தட்ட நாற்பதை ஒட்டி நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எக்ஸ்பெக்ட் பண்றது அவங்க பதினாலு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அப்படி பதினாலு வந்தது அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட இது வந்து நமக்கு வந்து இது வந்து இங்க வெளியில எக்ஸிட் ஆகுறது போச்சுன்னா கூட நாற்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்ப்போம். ஆனா நம்ம கிட்ட நம்மகிட்ட இருக்கக்கூடிய டேட்டா பேஸ் பண்ணி நம்ம பார்ப்போம். இப்ப இதுல வந்து எக்ஸ்போனன்ஷியல் மெத்தட்ல என்ன பிரைஸ் ரேஞ்ச் இருக்குன்னு பார்ப்போம். ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, அதை தாண்டியுமே ரெண்டு மடங்கு கூட போயிட்டான். ஃபேர் பிரைஸ் இப்போ சொல்ல மறந்துட்டேன். ஃபேர் பிரைஸ் முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு, அதுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு மடங்கு இவன் இப்ப வந்து கரண்ட் பிரைஸ் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய யூஸ்வல் ப்ராக்டிசஸ்ல, மார்க்கெட் ப்ராக்டிசஸ்ல நமக்கு கிடைக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சு அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து தொள்ளாயிரத்தி இருபது. இப்ப இந்த பிரைஸ் எல்லாம் நம்ம கம்பேர் பண்ணும்போது இது பிளாஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னு தான் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ இப்படி பிளாஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க போன குவார்டருக்கு உண்டான ஃபர்ஸ்ட் குவார்டருக்கு உண்டான ரிசல்ட் பிரகாரம் அதுக்கு பதினோராயிரத்துக்கும், செகண்ட் குவார்டருக்கான ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு அந்த பிரைஸ் பதினஞ்சாயிரத்துக்கும் அது வந்து காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா பதினஞ்சாயிரத்துக்கு போகணும்னா இங்க இருந்து டபுள் ஆகணும். அந்த அளவுக்கு இபிஎஸும் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவும் இவங்க வந்து அதிரி புதிரியா எடுத்து கொண்டு வரும்போது அந்த மாதிரி ரிஸ்கோட மேலே ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப நம்ம இந்த பிரைஸ் எல்லாத்தையும் சார்ட்ல அனலைஸ் பண்ணிட்டோம். சார்ட்ல வச்சு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்ப நமக்கு சார்ட்ல வந்து நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எக்ஸல் டேட்டால நம்மளுடைய ஃபார்முலா பிரகாரம் கிடைச்சிருக்கக்கூடிய டேட்டா நமக்கு பிரைஸ் ரேஞ்சுங்கிறது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல இருந்து மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுங்கிறது நம்மளுடைய ஆர் ஃபோர் அப்படிங்கிற ஆர் ஃபோர் லெவல் கிடைக்குது. ஆர் த்ரீ லெவல் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பது அப்படிங்கிற லெவல்ல ஆர் த்ரீ லெவல் கிடைக்குது. ஸோ இப்போ இவன் இதெல்லாம் தாண்டி தான் மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். அப்ப பிளாஸ்ட் தியரி பிரகாரம் நமக்கு வந்து என்ன மேல இதே ட்ரெண்ட் அப் ட்ரெண்ட் அப்படியே பிளாஸ்ட் ஆகி கண்டினியூ ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க, நம்ம பிளாஸ்ட் தியரி பிரகாரம் நமக்கு கிடைக்கக்கூடிய பிளாஸ்ட் தியரியில அது ஆக்சுவலா ஃபார்முலா, அந்த பிளாஸ்ட் ஃபார்முலா பிரகாரம் இதே அப் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுனாக்க இதே ஹை ரிஸ்கோட நமக்கு கிடைக்கக்கூடிய லெவல் வந்து பதினோராயிரம், அதை உடைச்சு போனாங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஹை ரிஸ்க்குங்கிறத மறந்துடக்கூடாது. அப்ப இவன் சப்போர்ட் அடிச்சான் அப்படின்னு சொன்னாக்க எந்தெந்த என்ன மாதிரி இருக்கு, அப்படியே டிராஸ்டிக்கா கீழே இறங்கினான்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல இருந்து மூணாயிரத்தி இருபது அப்படிங்கிற லெவல்ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி டிராஸ்டிக்கா இறங்காம இந்த பாயிண்ட்ல இருந்து இப்ப இதுல நம்ம புரிஞ்சுக்கிறோம், இந்த பாயிண்ட்ல இருந்து ஒரு ரிக்ரெஷன் போட்டிருக்கிறோம், இது பிளாட்டா இப்படி ஏறுறது. ஆனா இவன் வந்து அதிரி புதிரியா பிளாஸ்டா ஏறுனதுனால இப்படி ரிக்ரெஷன் போட்டிருக்கிறோம். இப்ப வரைக்கும் இந்த ரிக்ரெஷன் ட்ரெண்டோட ஸ்ட்ரக்சரோடைய பாட்டமை உடைக்காததுனால இது இன்னும் புல்லிஷ் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். சப்போஸ் இதோடைய மிட் பாயிண்ட்டை உடைச்சான்னா இந்த பாட்டம்க்கு வந்துட்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்படி பாத்து வருங்கிறத நம்ம பார்ப்போம். இப்ப இவன் இங்க இருக்கிறான். இந்த மிட் பாயிண்ட் இந்த இடத்துல மிட் பாயிண்ட்டை உடைச்சான் அப்படின்னு சொன்னா இந்த பாட்டம் வந்துட்டு சப்சிக்வெண்டா புல்லிஷ் ட்ரெண்ட்னா இப்படித்தான் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்படியே மேலே ஏறலாம், இல்ல அதிரி புதிரியா மேலே ஏறுறேன்னாலும் இப்படி ஏறலாம். இப்ப இந்த மாதிரி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதோடைய சப்சிக்வெண்ட் மூவ்மெண்ட்டை நம்ம வந்து எப்படி அசஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, ஒண்ணு இந்த மாதிரி ரிக்ரெஷன் போட்டுக்கிறோம், இந்த ரிக்ரெஷனுக்குள்ளேயே போகலாம். இந்த ரிக்ரெஷனை தாண்டி மேல புல்லிஷ் எடுத்துருச்சுன்னா, நான் ஆரம்பத்திலேயே திருப்பி நான் சொல்லிட்டு இருக்கிறேன், ஹை ரிஸ்க்ல தான் போய்கிட்டு இருக்கு. இந்த புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுனால் எப்படி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், எந்த இடத்துல நம்ம வந்து உஷாராயிக்கணும் அப்படிங்கறத தான் இப்ப நம்ம பேச போறோம். இப்ப இதுக்கு ஒரு ஆப்ஷன், இந்த ரிக்ரெஷன் பாயிண்ட்லயே ஸ்டெப் பை ஸ்டெப்பா மேலே ஏறலாம். அதை தாண்டி அதிரி புதிரியா நான் சி எல்லாமே ஃபாஸ்டா நடக்கணும் அப்படின்னு சொல்லி நடக்குது அப்படின்னு சொன்னாக்க, நம்ம வந்து இந்த லோ பாயிண்ட்ல இருந்து ஆங்கிள் வரைகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு ஆங்கிள் வரைகிறோம். ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு ஆங்கிள் வரைகிறோம். இதை வரைஞ்சு வச்சுக்கிட்டோம். இவன் கீழே இருந்து ஏறி ஃபார்ட்டி ஃபைவ் வந்த உடனே ட்ரெண்ட் ரிவர்சல் ஆயிருக்கிறான். பொதுவா ஃபார்ட்டி ஃபைவ் தொட்டுச்சுன்னா சைக்கிள் எண்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை உடைச்சு போச்சுனாக்க ஆங்கிள் சிக்ஸ்டி வரைக்கும் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்ப இவன் ஃபார்ட்டி ஃபைவ்ல இங்க வந்து இந்த இடத்துல தொட்டிருக்கிறான். தொட்ட உடனே கீழே ஒரு பெரிய கரெக்ஷன், இந்த இடத்துக்கு இது பெரிய கரெக்ஷன் தான். நாலாயிரத்தி ஐநூறுல இருந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா மூணாயிரத்தி எழுநூறு, இந்த இடத்துக்கு இது ஒரு பெரிய கரெக்ஷன் தான், கரெக்ஷன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இவன் வந்து எந்த எந்த இடத்துலயே இவன் ட்ரேட் ஆயிட்டு இருக்கான்னு பார்த்தோம்னாக்க, நான் வந்து இந்த இடத்துல வந்து ஆங்கிள் தேர்ட்டி நான் வந்து வரைகிறேன். ஆங்கிள் தேர்ட்டி ஆங்கிள் தேர்ட்டி வரைஞ்சிட்டு வரைஞ்சிருச்சு. இப்போ இவன் வந்து இந்த ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்து ஆங்கிள் தேர்ட்டியில வந்து சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி ஸ்டெப் பை ஸ்டெப்பா மேலே போய்கிட்டே இருக்கிறான். ரிக்ரெஷன் பாயிண்ட்டும் இருக்கு, ஆங்கிள்லையும் இருக்கு. இப்போ நான் அந்த ரிக்ரெஷனை வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணி வைப்போம். ரிக்ரெஷனை வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணுவோம். இப்போ ஆங்கிள் மாத்திரம்தான் இருக்கு. ஆங்கிள் தேர்ட்டிலேயே ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அவன் ஆங்கிள் தேர்ட்டியை வச்சுட்டு ரிக்ரெஷன் பாயிண்ட்டையும் உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இவன் எங்க சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னாக்க ஆங்கிள் ஃபிஃப்டீன்ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆங்கிள் ஃபிஃப்டீன்ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இதை லாக் பண்ணிக்கிறேன். இப்போ இவன் வந்து என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒன்று இந்த ஆங்கிள் தேர்ட்டிலேயே அந்த ரிக்ரெஷன் பாத்லேயே இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல அப் ட்ரெண்ட் மூவ் ஆகலாம். மூவ் ஆயிட்டு எந்த இடத்துல குறுகி எடுத்து இது இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் வந்த உடனே குறுகி எடுத்து ஆங்கிள் தேர்ட்டியை பிரேக் பண்ணி ஸ்ட்ரக்சரை பிரேக் பண்ணானா இவன் சப்போர்ட் ஆங்கிள் ஃபிஃப்டீன்ல எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆங்கிள் ஃபிஃப்டீன்ல சப்போர்ட் எடுத்தானா திருப்பி ஆங்கிள் தேர்ட்டி வரைக்கும் அப்படியே க்ரோத் ஆச்சு, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல க்ரோத்தே ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆங்கிள் தேர்ட்டியில வந்து நமக்கு வந்து ஒரு இது வந்து மேட்ச் ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகும். அப்படி இல்லாம அதிரி புதிரியா இந்த இடத்துல இருந்து இப்போ ஒரு புல் பேக் எடுத்துட்டு அப்படியே போனான்னா ஆங்கிள் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ ஆங்கிள் ஃபார்ட்டி ஃபைவ் எங்க முட்டுதோ அந்த இடத்துல மோஸ்ட்லி ட்ரெண்ட் ரிவர்சல் இருக்கும். அங்கேருந்து கரெக்ஷனுங்கிறது மோஸ்ட்லி தேர்ட்டி டிகிரியில தேர்ட்டி டிகிரி வரைக்கும் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தேர்ட்டி டிகிரியில சப்போர்ட் எடுத்துட்டு இது ரெண்டுத்துக்கும் மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு சப்சிக்வெண்ட்டாக ஃபாலோ ஆக போகுதுன்னா அடுத்து ஃபிஃப்டீன் வரைக்கும் கரெக்ஷன் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா அந்த இடத்துல சப்போர்ட் எடுக்குது அப்படின்னு சொன்னா திருப்பி மேல கொஞ்சம் ஏறிட்டு தான் இறங்கணும்னு இல்லை, சைட்வேஸ்லேயே போயிட்டு அடுத்த கேண்டில் பெருசா போட்டு ஃபிஃப்டீன் வரைக்கும் போகலாம். ஏன்னா ஹை ரிஸ்க். இந்த மாதிரியான சூழல் இருக்கும். எப்ப இது வந்து மூமெண்ட் வந்து ஃபிஃப்டீன் டிகிரியை வந்து ஃபால் பண்ணிருச்சோ, கீழே உடைச்சு டவுன் ட்ரெண்ட் திரும்பிருச்சோ, அந்த இடத்துல இருந்து டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆயிருச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்படி வரும்போது இது எந்த இடத்துல ஃபர்ஸ்ட் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். எந்த இடத்துல ஏறி இருக்கோ அந்த ஹை பிரைஸ்ல வச்சுட்டு நம்ம வந்து ஆங்கிள் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு உண்டான நெகட்டிவ் நெகட்டிவ் சைட்ல நூத்தி முப்பத்தி அஞ்சு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஆங்கிள் ஃபிஃப்டில தேர்ட்டில எங்கெல்லாம் கிராஸ் ஆகுதோ அந்த பாயிண்ட் எல்லாமே சப்போர்ட் பாயிண்டா எடுக்கணும். இப்ப இவன் வந்து ஆங்கிள் தேர்ட்டில இது பண்ணிக்கிட்டு இருக்கிறான், மூவ் ஆகிட்டு இருக்கிறான். இப்ப இந்த இடம் வந்து ட்ரெண்ட் கரெக்ஷன் ஆச்சு, ஃபால் ஆச்சு, டவுன் ட்ரெண்ட் ஆகி ஃபால் ஆகவே கிராஷ் ஆகுது அப்படின்னு சொன்னோம்னாக்க இதை நான் வந்து angle thirty five one thirty ஃபைவ்னு போடணும், மைனஸ் ஒன் தேர்ட்டி ஃபைவ்னு போடணும். ஆங்கிள் மைனஸ் ஒன் தேர்ட்டி ஃபைவ்னு போட்டோம்னா இது வந்து ஆங்கிள் தேர்ட்டியை கட் பண்ணக்கூடிய இடம் இங்க இருக்கு, ஐயாயிரத்தி அறநூறு. ஆங்கிள் தேர்ட்டியை கட் பண்ணக்கூடிய இடம் ஐயாயிரத்தி அறநூறு. அங்க நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கும் கீழே உடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா ஆங்கிள் பிப்டீனை கட் பண்ணக்கூடிய இடம் மூணாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு. இந்த ரெண்டு இடத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்ப நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருக்கக்கூடியது எல்லாத்தையும் ஹைட் பண்ணுவோம். நம்ம நம்மளுடைய பாயிண்ட்ஸை வந்து எல்லாத்தையும் ஹைட் பண்ணுவோம். ஹைட் பண்ணோம்னா இந்த பாயிண்ட் இருக்கட்டும், இந்த இந்த டிராவை பூரா ஹைட் பண்ணுவோம். இந்த டிராவை ஃபுல்லாக ஹைட் பண்ணுவோம். ஹைட் பண்ணிட்டு இந்த ரிக்ரெஷனையும் ஹைட் பண்ணுவோம். இப்போ ஆங்கிள் மாத்திரம்தான் இருக்கு. இந்த ட்ரெயின் இந்த இடத்தோட ரிவர்ஸ், ஏன்னா நான் வந்து மேலே ஏறுற வந்துட்டு அப்புறம் ஒரு வீடியோ நான் போட முடியாது, அதனால இப்போ வந்து சொல்லிடலாம், நீங்க நம்ம இண்டிவிஜுவலாவே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல இருந்து நமக்கு வந்து ஆங்கிள் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் நம்ம போடணும். ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொன்னாக்க அந்த பிளேன் நமக்கு தெரியும் நினைக்கிறேன், தெரியலனாலும் நம்ம பார்த்துக்கலாம். நார்மலா வந்து இந்த கிராஃப் ஷீட் இப்படி இருக்கும் இல்லைங்களா, இந்த கிராஃப் ஷீட்ல வந்து நாலா பிரிக்கிறோம், இந்த மாதிரி நாலா பிரிக்கிறோம். அப்படி நாலா பிரிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்படி நாலா நம்ம பிரிக்கிறோம். இப்படி பிரிக்கும் போது இப்படி நம்ம பிரிக்கும், அதை சாரி இப்படி போடக்கூடாது, டயகனலா நான் போட்டேன், டயகனலா போடக்கூடாது, நம்ம வந்து இதுவாக தான் போடணும். இப்போ நான் வந்து ஒரு வெர்டிக்கல் லைன் போடுறேன், ஒரு வெர்டிக்கல் லைன். ஏன்னா ஹரிசாண்டல் லைன் ஆல்ரெடி இந்த இடத்துல இருக்கு. இந்த ப்ளூ கலர் லைனை வந்து ஹைட் பண்ணிக்குவோம். இந்த இடத்துல ஹரிசாண்டல் லைன் இருக்கு. இந்த இடம் வந்து பிளஸ் பிளஸ் டைமும் கூடிக்கிட்டு இருக்கும், அதே சமயத்துல ப்ரைஸும் கூடிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னாக்க பிளஸ் பிளஸ். இந்த இடத்துல டைம் வந்து கூடிக்கிட்டு இருக்கு, ப்ரைஸ் வந்து கம்மியாகுது அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல வரும். அப்ப இங்க இருக்கக்கூடியது இங்க வரணும். அப்படி வரும்போது இது வந்து தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற மைனஸ் மைனஸ்குள்ள கொண்டு வரணும். அப்ப நைன்டி டிகிரியை கட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாக்க ninety degree plus forty five அப்படிங்கிற இடத்த மைனஸ் பண்ணும், அதான் ஒன் தேர்ட்டி ஃபைவ். அப்ப அந்த ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஆங்கிள் தேர்ட்டி எங்க கட் பண்ணுதோ அது ஒரு ஒரு சப்போர்ட் பாயிண்ட். அதே இடம் வந்து ஆங்கிள் ஃபிஃப்டீன் எங்க கட் பண்ணுதோ அது செகண்ட் சப்போர்ட் பாயிண்ட். இந்த சப்போர்ட் பாயிண்ட் கீழே அடிச்சிச்சுன்னா கிராஷ்ன்னு நம்ம வச்சுக்கலாம். இது NIFTY லேயே கூட நம்ம இது மாதிரி பண்ணலாம், அதுக்கு தனியா வேணாலும் ஒரு வீடியோ போட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த இதையும் நம்ம இருக்கட்டும், இவன் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க எந்த இடத்துல ஏறுறானோ அந்த இடத்துல கையில வச்சுட்டு angle minus one thirty five போட்டு தேர்ட்டி எங்க கட் பண்ணுது, ஃபிஃப்டீன் எங்க கட் பண்ணுதுன்னுலாம் மார்க் பண்ணிட்டோம்னா அந்த இடம் வரைக்குமான ஒரு சப்போர்ட் பாயிண்ட் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். அதனால இப்ப நமக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடியது இந்த ரேஞ்சு தான். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து அந்த மூணாயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி முந்நூறுல இருந்து மூணாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் நமக்கு இருக்கு.
அது நமக்கு இருக்கு. அதனால நான் வந்து இந்த இடத்துல இதுக்கு மேல நம்ம போகும்போது ரெஃபரன்ஸ் இல்லை, ஃபேக்ட் ரெஃபரன்ஸ் இல்லை. அதனால நான் வந்து டெக்னிக்கலா ஆங்கிளை வச்சு நம்ம பேசியிருக்கிறோம். அநேகமா தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.